Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது பாலக்கீரை சாம்பார். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துக்குங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், கீரையை நான் நல்லா பொடியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வெடித்த உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதில் நம்ம கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சீக்கிரமாக தக்காளி நமக்கு வதங்கிரும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு இதோடு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த பாலக்கீரையும் இதில் போட்டுருங்க. கீரை போட்டுட்டு கொஞ்சம் இதோடு சேர்த்து நம்ம இதை வதக்கிடலாம். பாருங்க, நல்லா கீரை வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு நூறு கிராம் பருப்பு, துவரம் பருப்பை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நான் ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தேவையான பருப்பு இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வரட்டும் உங்களுக்கு. இப்போ நான் மஞ்சத்தூள் வந்து பருப்புலேயே ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் ஆட் பண்ணலாட்டினா உங்க நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க.
பாருங்க, நம்ம கீரையெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சம் போல் புளி கரைசலை ஊற்றுறேன். ஊற்றிட்டு கொஞ்சம் இப்படி கிளறி விட்டுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கூட அதிகம் தேவை கிடையாது. ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும் புளி ஊற்றுனதுக்காக. பாருங்க, புளி ஊற்றி நம்ம ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். கடைசியாக இறக்க போகும்போது நெய் ஊற்றிக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
பாருங்க, ஒரு அருமையான பாலக்கீரை சாம்பார் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.